ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு சிம்ம ராசிக்கார பிள்ளையே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பதை உன் தாயானவள் துல்லியமாக கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்புடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக இருக்கின்றது. செலவுகளில் கவனம் செலுத்தி புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் பணத்தை சேமிக்க முடியும். பணவரவு அதிகரித்தாலும் வீண் விரயம் உங்களுக்கு பண விரயத்தை உண்டாக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைப்பதற்குரிய கால வாய்ப்புகள் அமையும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். கிடைக்கும் வாய்ப்பை தாமதிக்காமல் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் நல்ல நிலைக்கு நீங்கள் முன்னேற முடியும். வெளிநாடு செல்லும் யோகம் சாதகமாக உள்ளது. இந்த மாதமானது உங்களுக்கு மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைவதற்கு நீங்கள் லட்சுமி நாராயணரை வழிபட வேண்டும். நீங்கள் அவரை வழிபடும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து நன்மைகளையும் அவர்கள் உங்களுக்கு குறையாமல் கொண்டு வந்து சேர்ப்பார். இதன் மூலமாக குடும்பத்திலும் உங்கள் மனதிலும் மகிழ்ச்சியானது துள்ளி குதித்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்துள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை ஏழாம் தேதி அன்று மாலை நாலு பதினைந்து மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்று மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சித்திருக்கிறார். உங்கள் முயற்சிகளில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் நீங்கள் வேலையில் மாற்றங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். அத்தகைய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வியாபாரத்தில் நஷ்டம் போன்ற சில தடைகளை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் போட்டியாளர்களை விட நீங்கள் பலவீனமானவர் என்பதை நிரூபிக்க முடியும். நீங்கள் லாபம் மற்றும் செலவுகளின் வடிவத்தில் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களால் சேமிக்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பேண முடியாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியின்மைக்கு ஆளாக நேரிடலாம். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் காய்ச்சல் போன்ற ஒவ்வாமை ஏற்படும் ஆபத்தை நீங்கள் எப்பொழுதும் எதிர்கொள்ள வேண்டியே இருக்கும். எனவே சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் உங்களுக்கு சில நல்ல விஷயங்களும் ஏற்பட வேண்டி இருக்கிறது. இதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானுக்கு யாகம் செய்து வந்தால் உங்களுக்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை பதினொன்றாம் தேதியில் கடக ராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடக ராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் உதித்திருக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் திருப்தி குறைவாகவே இருக்கும். உங்கள் வேலையில் சில சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். நீங்கள் வணிகம் மற்றும் பயணங்களால் வணிக நன்மைகளை பெறுவீர்கள். நீங்கள் அதிக செலவுகள் மற்றும் சாத்தியமான நிதி இழப்புகளை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். உங்கள் மனைவியுடன் வாக்குவாத சூழ்நிலைகள் இருக்கும். இதன் காரணமாக உங்கள் மகிழ்ச்சி கணிசமாக குறைய வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பதட்டமாக உணரலாம். மேலும் நோய்வாய்ப்படுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இருக்காது. எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, சனிக்கிழமையன்று ராகுவுக்கு யாகம் நடத்தி வந்தால் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் பல தீமையான விளைவுகளில் இருந்து நீங்கள் விலகி பல நன்மையான பலன்களை நீங்கள் விரைவாக பெறுவீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.